Karthigai Deepam சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ரியா கண்மூடித்தனமாக அவங்க கன்னை எடுத்து சுட ஆரம்பிச்சிடுறாங்க. தீபாவை தான் ஃபஸ்ட்டு சுடுறதா இருந்தாங்க. ஸோ அதில் இருக்க ஒவ்வொரு குண்டும் இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் நான் வந்து சுட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரையாக காட்டி மிரட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது நீ கன்னை வச்சு என்ன எல்லார்ட்டையும் வந்து பயங்காட்டிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து ரியாவை அடிக்க போவாங்க. அப்போது வந்து ரியா வந்து கண்ணை அழுத்திடுறாங்க. அப்போது அவங்க தீபாவை சுட போகிற மாதிரி அவங்க பார்த்திங்கன்னா நாச்சியார் குறுக்க வந்துடுறாங்க. அப்போது வந்து நாச்சியாருடைய உடம்புல 3 கண் வந்து பாஞ்சிருது. ஸோ இப்போது 3 கண்டு பாஞ்சிருது அவங்களுடைய உடம்புலையே. ஸோ எல்லாருமே ரொம்ப பதறி போயிடுறாங்க. நொசரோட வரமாட்டேண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆனந்த் விரட்டி போய்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் தீபா, கார்த்திக் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப கதறிட்டு இருக்காங்க. அம்மா எங்கள்கிட்ட போயிடாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ரொம்ப பதறி போயிருக்காங்க. ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறாங்க. ஆம்புலன்ஸ் உடனே வருது. அவங்கள ஆம்புலன்ஸில் ஏற்றி ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு ஆம்புலன்ஸில் எல்லோரும் அழுதுட்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரியாவை துரத்திட்டு ஆனந்த் போய்கிட்டு இருக்காரு ஆட்டோவில். அப்போது எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்டி, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லி துரத்திட்டு போய்கிட்டு இருக்காரு. ஸோ அம்மாவை சுட்டதுனால நம்மளை விட மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா போகிற வழியிலே சடனாக ஒரு குழந்த பால் விளையாடிக்கிட்டு ரோட்டில் வருது. அப்போன்னு பார்த்து அந்த ஆட்டோவை கொண்டு போய் சைடில் இடிச்சிடுறாங்க. ஸோ அப்போது ரியாவை மிஸ் பண்ணிடுறாங்க ஆனந்த். அதுக்கப்புறம் ரியாவை மிஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க அம்மா இருக்க இடத்துக்கே திரும்பி போகிறாரு ஆனந்த். அதுக்கப்புறம் ஆனந்த் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் மீனாட்சி வந்து நம்ம தீபா பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, மீனாட்சி அம்மன் கிட்ட, நான் நடந்தே வந்து உங்களுக்கு வேண்டுதல் வந்து நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆனந்த் வந்து அம்மா தேடி ஓடி வராங்க. தீபா, கார்த்திக், நாச்சியாருடைய ஹஸ்பண்ட் இப்படின்னு எல்லாருமே ரொம்ப பதறி போய் இருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணதுக்கப்புறம் டாக்டர் அவங்கள செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு 3 குண்டு பாஞ்சிருக்கிறதுனால அவங்களுக்கு ஆப்ரேஷன் உடனடியாக பண்ணி ஆகணும், அப்படியே ஆப்ரேஷன் பண்ணாலும் என்ன நடக்கும்னே சொல்ல முடியாதுன்ற மாதிரி கார்த்திக் அந்த இடத்துல ரொம்ப பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க குடும்பமே. டாக்டர் சொன்னதை கேட்டு எல்லோரும் ரொம்ப ஷாக்கிங்கில் இருக்காங்க. நாச்சியார் உயிர் பிழைப்பாங்களா அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ட்விஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்ததாக பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இருக்காங்க நாச்சியார். ஸோ அவங்க கண்டிப்பாக பிழைச்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் எல்லோரும் கமெண்ட் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் நாச்சியார் கண்டிப்பாக பிழைச்சி வந்தாங்க அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட இடத்துல இருந்து யார் வந்து பார்த்துக்க போகிறாங்க குடும்பத்தை அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்குள்ளேயே போட்டி பொறாமைகள் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியும் சீனை கொண்டு போகிறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.